Vijay நடிக்கும் 68வது படத்தை வெங்கட் பிரபு இயக்கியுள்ளார். The greatest of all time என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. படத்திற்கு யுவன் சங்கராஜா இசையமைத்துள்ளார். அந்த வகையில் உலகம் முழுவதும் goat திரைப்படம் வெளியாகி உள்ளது. சினிமாவை விட்டு விலகி முழு நேரமாக அரசியலில் களமிறங்கும் Vijayக்கு goat படம் கடைசி சில படங்களுள் ஒன்றாக அமைந்திருக்கிறது. இந்த படத்தில் Vijay தந்தை, மகன் என 3 கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். இதில் ஒரு Vijayக்கு ஜோடியாக ஸ்னேகாவும் இன்னொரு Vijayக்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரியும் நடித்திருக்கின்றனர். மேலும் நடிகர் பிரசாந்த், பிரபுதேவா, பிரேம்ஜி, லைலா, ஜெயராம் உள்ளிட்ட பலர் நடித்து வரும் இந்த படத்தில் பலரும் எதிர்பாராத சர்ப்ரைஸ்கள் பல காத்து கொண்டிருக்கிறது. அவற்றை படக்குழுவினர் வரிசையாக கூறினாலும் தியேட்டரில் பார்க்கும் போதுதான் வித்தியாசமாக இருக்கும் என்று பலர் கூறி வருகின்றனர். அதேபோல் உலகளவில் 6000 திரையரங்குகளில் வெளியான goat திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் 1100 திரையரங்குகளில் வெளியானது. தமிழ்நாட்டில் மொத்தமே 1100 ஸ்கிரீன்கள் தான் உள்ளது. அந்த வகையில் ஏறத்தாழ அனைத்து ஸ்கிரீன்களும் இந்த படம் வெளியாகி உள்ளது. தற்போது வரை ஆன்லைன் புக்கிங்கில் மட்டும் இந்த படம் உலகளவில் 100 கோடி வரை வசூல் செய்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்த படத்தின் முதல் விமர்சனம் தற்போது வெளிவந்துள்ளது. லண்டனில் இந்த படத்தை பார்த்த சென்சார் அதிகாரிகள் இந்த படம் குறித்து வெளியிட்ட தகவல்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த படத்தின் ஆக்ஷன் காட்சிகள் மிரள வைப்பதாகவும் ஜெட் வேகத்தில் செல்லும் திரைக்கதை படத்தின் பக்கபலமாக அமைந்திருப்பதாகவும் பாராட்டி வருகின்றனர். ஆனால் அதற்கு முன்னதாக தமிழ்நாடு சென்சார் அதிகாரிகளும் இந்த படத்தை பார்த்துவிட்டு இயக்குனர் வெங்கட் பிரபுவை வெகுவாக பாராட்டியிருந்தார்கள். Vijayக்கு இன்னொரு பிளாக்பஸ்டர் உறுதி என வெங்கட் பிரபுவிடம் வாழ்த்து சொல்லியிருந்தனர். படத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லாமல் ஒரு படத்தை முதல் முறை பார்ப்பது சென்சார் அதிகாரிகள்தான். அந்த வகையில் அவர்களே இந்த படத்தை வெகுவாக பாராட்டி இருப்பதால் படக்குழு மிகுந்த உற்சாகத்தில் இருந்து வந்தார்கள். அதற்கேற்றாற்போல் தற்போது உலகம் முழுவதும் goat திரைப்படத்தை கொண்டாடி வருகிறார்கள் ரசிகர்கள். அது மட்டுமில்லாமல் மறைந்த நடிகரும் தேமுதிக அரசியல் கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் இந்த படத்தில் AI மூலம் கேமியோ கதாபாத்திரத்தில் தோன்றியுள்ளார். இது தேமுதிக தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வருகிறது. மேலும் இந்த படத்தில் த்ரிஷா ஒரு பாடலுக்கு நடனமாடியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் சிறப்பு தோற்றத்தில் இந்த படத்தில் நடித்திருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி இந்த படத்தில் அஜித் ரெஃபரன்ஸ் இருக்கிறது. Vijay ரசிகர்களை மட்டுமில்லாமல் அஜித் ரசிகர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, goat படம் எப்படி இருக்கிறது? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.